Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Lal Krishna Advani இந்திய அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத பெயர். பாஜகவை நிறுவியவர்களில் ஒருவரான Advani தமது ரத யாத்திரை மூலம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட காரணமாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி கராச்சியில் பிறந்தார் Advani. அப்போது அது பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்தது. அத்வானியின் அரசியல் பயணம் பதினான்கு வயதிலேயே தொடங்கிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு RSS இணைந்த பிறகு அவரது வாழ்க்கையின் திசை மாறிவிட்டது. அந்த அமைப்பின் முழுநேர சேவகராக பணியாற்றிய Advani ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கராச்சி பிரிவின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். பின்னாட்களில் RSS குறித்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய Advani, அந்த அமைப்பிடம்தான் ஒழுக்கத்தை கற்றுக்கொண்டேன் என்றார். தவறான செயல்களை எப்போது முன்னெடுக்க கூடாது என்பதையும் நாட்டின் மீது பற்றும் அர்ப்பணிப்பும் கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் RSS தமக்கு கற்றுக் கொடுத்ததாக கூறினார் Advani. பிரிவினையின் போது இந்தியாவுடன் இணைந்த அத்வானியின் குடும்பம் பம்பாயில் குடியேறியது. அங்கே சட்டம் படித்த போது RSS இயக்கத்திற்கும் அத்வானிக்கும் இடையிலான நெருக்கம் அதிகரித்தது. சங்க பணிகளுக்காக ராஜஸ்தானுக்கு அனுப்பப்பட்டார் Advani. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஜனசங்கத்தை தொடங்கிய போது அதில் உறுப்பினராக இணைந்த Advani அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எஸ் எஸ் பந்தாரியிடம் உதவியாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் ஜனசங்கத்தைச் சேர்ந்த மூன்று பேர் வெற்றி பெற்றனர். நாடாளுமன்ற விவகாரங்களை கவனிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டெல்லிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட Advani கடின உழைப்பால் அடுத்த சில ஆண்டுகளிலேயே ஜனசங்கத்தின் பொதுச் செயலாளரானார். அதன் மூலம் தேசிய அரசியலில் அவரது கிராஃப் உயரத் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதன்முறையாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார் Advani. அடுத்த மூன்று வருடங்களில் ஜனசங்கத்தின் தலைவர் பதவிக்கு வந்தார். அவசர நிலையை அமல்படுத்திய இந்திரா காந்திக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பலமான எதிர்க்கட்சி ஒன்றை கட்டமைக்கும் முயற்சியில் இறங்கினார் ஜெயபிரகாஷ் நாராயண். அதன் விளைவாக உருவான ஜனதா கட்சியுடன் இந்திரா காந்திக்கு எதிரான காங்கிரஸ் பிரமுகர்களும் ஜனசங்கத்தைச் சேர்ந்தவர்களும் கைகோர்த்தனர். இந்திரா காந்தியை வீழ்த்துவது என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தேர்தலில் போட்டியிட்ட ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்தது. அந்த வெற்றியில் ஜனசங்க உறுப்பினர்களின் பங்கு மிக அதிகம். மொரார்ஜி தேசாய் பிரதமராக பதவியேற்றதும் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் பதவி அத்வானிக்கு வழங்கப்பட்டது. ஆட்சிக்கு வந்த பிறகு ஜனதா கட்சியில் கருத்து வேறுபாடுகள் அதிகரித்ததால் மத்திய அரசு கவிழ்ந்தது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வென்று மீண்டும் ஆட்சிக்கு வந்தார் இந்திரா காந்தி. அதிகாரத்தை இழந்த பின்னர் ஜனதா கட்சியில் நிலவிய பூசல்கள் மேலும் அதிகரித்தன.
தேர்தல் தோல்விக்கு Advani, வாஜ்பாய் போன்ற முன்னாள் ஜனசங்கத்தினர்தான் காரணம் என்ற குரல் கட்சிக்குள் வலுக்க தொடங்கியது. குறிப்பாக நாட்டின் பல்வேறு இடங்களில் நிகழ்ந்த மத ரீதியிலான மோதல்கள் ஜனதா கட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தியதாகவும் அதற்கு RSS பிரதிநிதிகளான வாஜ்பாய் மற்றும் Advani போன்றவர்கள்தான் காரணம் என்றும் சிலர் குற்றம் சாட்டினர். மேலும் RSS ஐ சேர்ந்தவர்கள் ஜனதா கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் அல்லது அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று சிலர் வலியுறுத்த தொடங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு ஜனதா கட்சி தலைவர் சந்திரசேகருக்கு கடிதம் எழுதிய ஜெகஜீவன் ராம் முன்னாள் ஜனசங்கத்தினரின் RSS தொடர்புகள் குறித்து விரிவாக விவாதிக்க வேண்டிய அவசியம் உருவாகி இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் ஜனதா கட்சி கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட ஜெகஜீவன் ராமே இப்படி ஓர் கடிதத்தை எழுதியது அரசியல் அரங்கில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. RSS உடன் தொடர்புபடுத்தி தங்களை தனிமைப்படுத்த சிலர் முயற்சிப்பதை Advani, வாஜ்பாய் உள்ளிட்ட முன்னாள் ஜனசங்கத்தினர் விரும்பவில்லை. காழ்ப்புணர்வுடனும் உள்நோக்கத்துடனும் செய்யப்படும் விமர்சனங்கள் கட்சியை மேலும் பலவீனப்படுத்தும் என்பது அவர்களது கருத்து. ஸ்வயம் சேவகர்களாக இருந்தாலும் ஜனதா கட்சி வெற்றிக்காக தாங்கள் ஆற்றிய பணிகளை குறிப்பிட்ட வாஜ்பாயும் அத்வானியும் RSS மீதான கடும் விமர்சனங்களுக்கும் பதிலளித்தனர். நாட்டில் நடக்கும் மத கலவரங்களுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் ஆட்சியை பிடிக்க RSS முயற்சிக்கவில்லை என்றும் விளக்கம் அளித்தனர். ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களின் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் RSS சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென வாஜ்பாய் கோரிக்கை விடுத்தார். ஆர்கனைசர் உள்ளிட்ட பத்திரிகைகள் அரசு தொடர்பான விவகாரங்களில் எந்தவித சார்பு நிலையையும் எடுக்க வேண்டாம் என்றும் RSS ஐ சேர்ந்தவர்கள் அரசியல் கட்சிகளிலும் தொழிற்சங்கங்களிலும் இணைய வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்து ராஷ்டிரம் என்பது பாரத ராஷ்டிரம்தான் என்பதை RSS வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்றும் வாஜ்பாய் கோரிக்கை விடுத்தார். இந்த நடவடிக்கைகள் மூலம் RSS மீதும் ஜனசங்கத்தின் மீதும் வைக்கப்படும் விமர்சனங்கள் குறையும் என்பது வாஜ்பாயின் எதிர்பார்ப்பு. ஆனால் அத்தகைய யோசனைகளும் கருத்துக்களும் ஜனதா கட்சியின் மூத்த மற்றும் முக்கிய தலைவர்களை எந்த வகையிலும் திருப்திப்படுத்தவில்லை. சில தருணங்களில் முன்னாள் ஜனசங்கத்தினரை விட்டு ஒதுங்க ஆரம்பித்தனர். பல தருணங்களில் அவர்களை ஒதுக்க ஆரம்பித்தனர். அதை புரிந்து கொண்ட அத்வானியும் வாஜ்பாயும் ஒரு முடிவுக்கு வந்தனர். இனியும் ஜனதாவில் நீடிப்பதில் அர்த்தமில்லை. அப்படி செய்வது முன்னாள் ஜனசங்கத்தினரை மேலும் பலவீனப்படுத்தும். எனவே ஜனதாவிலிருந்து வெளியேறுவது ஒன்றே அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்று பேசத் தொடங்கினர். இது தொடர்பாக தொண்டர்களும் ஆதரவாளர்களும் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிந்து சொல்லும் பொறுப்பு அத்வானியிடமும் சுந்தர் சிங் பந்தாரியிடமும் ஒப்படைக்கப்பட்டது. சுமார் இரண்டு மாதங்கள் சுற்றுப்பயணம் செய்த அத்வானியும் பந்தாரியும் தொண்டர்களிடம் கருத்து கேட்டனர். அதன் மூலம் முன்னாள் ஜனசங்கத்தினர் ஒரு முடிவை நோக்கி நகரத் தொடங்கிவிட்டனர் என்ற செய்தி சிலருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டத்தில் முன்னாள் ஜனசங்கத்தினர் குறித்து உறுதியான இறுதியான முடிவை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். ஜெகஜீவன் ராம் போன்ற மூத்த தலைவர்கள் பலரும் ஜனசங்கத்தைச் சேர்ந்தவர்களை நீக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததுடன் அதற்கான ஆதரவை திரட்டத் தொடங்கினர். ஒரு கட்டத்தில் வாஜ்பாய், Advani உட்பட முன்னாள் ஜனசங்க உறுப்பினர்கள் அனைவரையும் நீக்கும் முடிவை ஜனதா கட்சி எடுத்தது. இதுதான் நடக்கும் என முன்கூட்டியே அறிந்திருந்ததால் வாஜ்பாயும் அத்வானியும் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. அடுத்து செய்ய வேண்டியது என்ன என்பதில்தான் அவர்களது முழு கவனமும் இருந்தது. முதற்கட்டமாக ஒரு மாநாட்டை நடத்தி எதிர்காலம் குறித்து விரிவாக விவாதிக்கலாம் என முடிவு செய்யப்பட்டது. அது தொடர்பாக RSS தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் டெல்லி ஃபெரோஸ் ஷா கோட்லா மைதானத்தில் பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற்றது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான ஸ்வயம் சேவகர்கள் டெல்லியில் கூடினார்கள். மாநாட்டின் முடிவில் புதிய கட்சியை தொடங்குவது என முடிவு செய்யப்பட்டது. அன்றைய தினமே அதன் பெயரும் அறிவிக்கப்பட்டது. ஒரு கட்சி மக்களை சென்றடைய வேண்டுமென்றால் அதன் பெயர் எளிமையாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பாரதிய ஜனதா என்ற பெயர் தேர்வு செய்யப்பட்டது. எப்படி ஜனசங்கத்தின் பெயருக்கு முன்பு பாரதிய என்ற சொல்லை வைத்திருந்தார்களோ அதேபோல் ஜனதாவுக்கு முன்பாகவும் பாரதிய சேர்க்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனசங்கம் என்னும் பழைய பெயரையே வைத்து விடலாம் என்றும் சிலர் யோசனை சொன்னார்கள். ஆனால் புதுரத்தம் பாய்ச்ச வேண்டிய சூழலில் பழைய பெயர் சரியாக இருக்காது என்பதால் பாரதிய ஜனதா என்ற நாமத்தை சூட்டினார்கள். பாரத மக்களின் கட்சியாக இது இருக்கும் என்று உணர்த்தும் வகையில் அந்த பெயர் வைக்கப்பட்டது. புதிய கட்சியின் தலைவராக அடல் பிகாரி வாஜ்பாய் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பொதுச் செயலாளர்களாக L K Advani, Murali Manohar Joshi உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டார்கள். கட்சி தொண்டர்களுக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் மாநாட்டில் பேசிய வாஜ்பாய், நாங்கள் ஜனசங்கத்தைப் போல அல்லாமல் இன்னும் தீவிரமாகவும் சிறப்பாகவும் செயல்படுவோம் என வாக்குறுதி கொடுத்தார். அதே சமயம் பழைய ஜனதா கட்சியையும் அதன் செயல்பாடுகளையும் வாஜ்பாய் விமர்சிக்கவில்லை. மாறாக ஜனதா கட்சியில் இருந்ததன் மூலமும் அதன் அரசில் பங்கேற்றதன் மூலமும் பெற்ற அரசியல் அனுபவங்களை கொண்டு புதிய கட்சியை சரியான பாதையில் செலுத்துவோம் என்றார். புதிய கட்சிக்கு சின்னம், கொடி ஆகியவற்றை தேர்வு செய்யும் பணிகள் தொடங்கின. மூன்றில் இரண்டு பங்கு காவி நிறமும் ஒரு பங்கு பச்சை நிறமும் இருக்கும் வகையில் கட்சி கொடி வடிவமைக்கப்பட்டது.
இது ஜனசங்கம், ஜனதா ஆகிய கட்சிகளின் கொடியை ஓரளவுக்கு ஒத்திருந்தது. முக்கியமான வேறுபாடு என்னவென்றால் கொடியின் நடுவில் தாமரை பொறிக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் தங்களுடைய சின்னமாக தாமரையை கொண்டு வர வேண்டும் என்பது Advani, வாஜ்பாய் உள்ளிட்டோரின் விருப்பம். உடனடியாக மக்களவைத் தேர்தல் இல்லை என்றாலும் மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் போட்டியிட சின்னம் வேண்டுமல்லவா? பாரதிய ஜனதா கட்சிக்கென்று தனி சின்னத்தை கேட்டுப் பெறுவதற்காக தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்து பேச Advani தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இருப்பினும் சுயேட்சைகளுக்கான சின்னத்திலிருந்து ஒன்றையே தேர்தல் ஆணையம் வழங்கியது. முன்பே எடுத்த முடிவின்படி சுயேட்சை சின்னங்களின் பட்டியலில் இருந்து தாமரையை தேர்வு செய்தார் Advani. பின்னர் அதுவே பாஜகவின் நிரந்தர சின்னமாகிவிட்டது. புதிய கட்சியை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய பெரும் பொறுப்பை வாஜ்பாய், Advani, சுந்தர் சிங் பந்தாரி உள்ளிட்ட தலைவர்கள் ஏற்றுக்கொண்டு நாடு தழுவிய அளவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டனர். அவர்களுக்கு துணையாக R S S தலைவர்கள் பலரும் செயல்பட்டனர். கூடவே ஜனதாவிலிருந்து விலகிய மக்களவை மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து கொண்டனர். பிரபல வழக்கறிஞர் ராம் ஜெத்மலானி, மொரார்ஜி தேசாய் அமைச்சரவையில் இடம்பெற்ற சாந்தி பூஷன் போன்றோரும் பாஜகவில் இணைந்தனர். இந்தியாவை சூழ்ந்திருக்கும் இந்திரா என்ற இருள் அகன்றே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் என்று வாஜ்பாய் முன்வைத்த முழக்கத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்ததில் Advaniக்கு பெரும் பங்குண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் இரண்டு இடங்களில் மட்டும் வெற்றி பெற்ற பாஜக அடுத்த பதினைந்து ஆண்டுகளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மத்தியில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் அளவுக்கு அசுர வளர்ச்சியை அடைந்ததற்கு முக்கிய காரணம் L K Advani. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் தொடக்கத்தில் அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்ற பரப்புரையை விஸ்வ ஹிந்து பரிஷத் தீவிரப்படுத்தியது. அவர்களோடு மேலும் சில அமைப்புகளும் இணைந்து Advani தலைமையில் ராமஜென்ம பூமி இயக்கத்தை தோற்றுவித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் எண்பத்தாறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற இத்தகைய நடவடிக்கைகள் உதவின. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அயோத்தியை நோக்கி ரத யாத்திரையை தொடங்கினார் Advani. அதே ஆண்டில் மண்டல் ஆணையத்தின் பரிந்துரையை நடைமுறைப்படுத்த பிரதமர் வி பி சிங் முடிவு செய்தார். அரசு பணியில் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு இருபத்தேழு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என மண்டல் ஆணையம் பரிந்துரை செய்திருந்தது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் Advaniயின் ரத யாத்திரை தொடங்கியது. மத நல்லிணக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவதாக கூறி Advaniயை கைது செய்ய உத்தரவிட்டார் அப்போதைய பீகார் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ்.
அதை கண்டித்து பிரதமர் வி பி சிங் அரசுக்கு கொடுத்து வந்த ஆதரவை பாஜக திரும்ப பெற்றதால் ஆட்சி கவிழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு Advani நடத்திய ரத யாத்திரைதான் காரணம் என குற்றம் சாட்டப்பட்டது. அது தொடர்பாக இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. முதல் வழக்கு அடையாளம் தெரியாத ஆயிரக்கணக்கான கரசேவகர்கள் மீது தொடரப்பட்டது. கொள்ளை, திருட்டு, பொது அமைதிக்கு ஊறு விளைவிப்பது போன்ற பிரிவுகள் அதில் இடம்பெற்றிருந்தன. இரண்டாவது வழக்கு Advani, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி, அசோக் சிங்கால் உள்ளிட்ட சிலர் மீது பதியப்பட்டது. மத குழுக்களிடையே பகையை தூண்டுவது, ஒற்றுமையை குலைக்கும் வகையில் செயல்படுவது போன்ற குற்றச்சாட்டுகள் Advani உள்ளிட்டோர் மீது சுமத்தப்பட்டன. இவை தவிர வேறு சில வழக்குகளும் பதியப்பட்டன. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட கையோடு உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்று வந்த கல்யாண் சிங் தலைமையிலான பாஜக ஆட்சி கலைக்கப்பட்டது. ஒரு பக்கம் பாபர் மசூதி தொடர்பான வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் மற்றொரு புறம் தேசிய அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மத்தியில் வாஜ்பாய் தலைமையில் பாஜக ஆட்சி அமைந்தது. அதற்கு காரணமாக இருந்தவர்களில் ஒருவரான Advani இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சரானார். கூட்டணியில் ஏற்பட்ட குழப்பங்களால் பெரும்பான்மையை இழந்த வாஜ்பாய் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்தார். முன்பை போலவே உள்துறை அமைச்சர் பொறுப்பு Advaniயிடம் ஒப்படைக்கப்பட்டது. உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை அவர் எடுத்துக் கொண்டிருந்த போது கார்கிலுக்குள் பாகிஸ்தான் இராணுவமும் பயங்கரவாதிகளும் ஊடுருவினர். கடும் குளிருக்கு இடையே அவர்களுடன் நமது வீரர்கள் போரிட்டனர். ஆபரேஷன் விஜய் மூலம் எதிரிகளை ஓட ஓட விரட்டியது இந்திய இராணுவம். இந்த வெற்றியில் முக்கிய பங்கு வகித்த Advani துணை பிரதமரானார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு தீவிர அரசியலிலிருந்து வாஜ்பாய் விலகிவிட்டார். இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்ட Advani அடுத்த தேர்தலில் பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக பார்க்கப்பட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியே அமைந்ததால் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை சுஷ்மா சுவராஜிடம் ஒப்படைத்துவிட்டு விலகினார் Advani. அவர் ஆசைப்பட்டபடியே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தனி பெரும்பான்மையுடன் மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி Advaniயின் உற்ற நண்பரான வாஜ்பாய் காலமானார். அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய நெருங்கிய நண்பராக இருந்த வாஜ்பாயை இழந்து தவிக்கிறேன் என தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினார் Advani. R S S தொடங்கி ஜனசங்கம் உருவானது வரையிலான எங்கள் பயணத்தை மறக்க முடியாது என்றும் வாஜ்பாய்க்கு துணையாக அவரது தலைமையின் கீழ் பணியாற்றியதை பெருமையாக கருதுகிறேன் என்றும் உருக்கமாக கூறினார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. கால் நூற்றாண்டுக்கு முன்பு தாம் முன்னெடுத்த முயற்சி செயல் வடிவம் பெறப்போவதை எண்ணி பெரிதும் மகிழ்ந்தார் Advani.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அயோத்தியில் பாலராமரை பிரதிஷ்டை செய்து Advani உள்ளிட்ட ஏராளமானோரின் கனவை பிரதமர் மோடி நிறைவேற்றினார். அப்போது ரத யாத்திரையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை Advani நினைவு கூர்ந்தார். பத்திரிகை ஒன்றில் கட்டுரை எழுதிய அவர், ராமர் மீதான நம்பிக்கை ஒரு இயக்கமாக உருவெடுக்கும் என அப்போது எங்களுக்கு தெரியாது என்று குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் அயோத்தியில் ஒரு நாள் பிரம்மாண்ட ராமர் கோயில் கட்டப்படும் என விதி முடிவு செய்திருப்பதாக அந்த சமயத்தில் உணர்ந்தேன் என்று கூறினார். பயணத்தை தொடங்கிய சில நாட்களிலேயே தாம் ஒரு தேரோட்டி மட்டுமே என்பதையும் தம்மை விட யாத்திரைதான் முக்கியமானது என்பதையும் உணர்ந்ததாக கட்டுரையில் Advani தெரிவித்திருந்தார். பாபர் மசூதி இடிப்பு தொடர்பான வழக்கிலிருந்து Advani உள்ளிட்டோர் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதை லக்னோ சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றி உச்ச நீதிமன்றம் ஆணையிட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி குற்றம் மெய்ப்பிக்கப்படவில்லை என கூறி Advani உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு பேரையும் பாபர் மசூதி இடிப்பு வழக்கிலிருந்து லக்னோ சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விடுவித்தது. தீவிர அரசியலில் இருந்தபோதும் சரி, இல்லாத போதும் சரி, தாம் கொண்ட கொள்கையில் எப்போதும் உறுதியாக இருப்பவர் Advani. ஒருமுறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியா இந்து நாடு என அறிவிக்கப்படுமா என்று அவரிடம் கேட்டார்கள். அதற்கு பதிலளித்த Advani, ஒரு பிரிட்டிஷ்காரரிடம் பிரிட்டன் கிறிஸ்தவ நாடாக மாற்றப்படுமா என்று கேட்டால் அவர் சிரிப்பார். ஏனென்றால் பிரிட்டன் கிறிஸ்தவ நாடாக மாற்றப்படவில்லை, ஆரம்பத்திலிருந்தே அது கிறிஸ்தவ நாடுதான். ஆனால் இந்தியாவை இந்து நாடு என்று சொன்னால் சிலர் பதறிப்போகிறார்கள். இந்தியா இந்தியாவாக இருப்பதற்கு காரணமே அது இந்து நாடு என்பதுதான். அதே சமயத்தில் இந்து அல்லாதவர்களும் இந்தியாவின் வளர்ச்சிக்கு உதவி இருக்கிறார்கள் என்பதை நான் மறுக்கவில்லை என்றார். இந்து அல்லாதோரை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த வேண்டும் என்பது பாஜகவின் கொள்கையா என்ற வினாவுக்கு மதத்தின் அடிப்படையில் நாடு பிளவுபட்ட போது பாகிஸ்தான் தம்மை இஸ்லாமிய நாடாக பிரகடனப்படுத்திக் கொண்டது. ஆனால் மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காத இந்தியா தம்மை மத சார்பற்ற நாடாக அறிவித்தது. அதே நிலைப்பாட்டைத்தான் பாஜகவும் கொண்டிருக்கிறது. எனினும் மதச்சார்பின்மை என்ற பெயரில் சிறுபான்மையினருக்கு மட்டும் அதிக சலுகைகளை கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் மதச்சார்பின்மையில் அனைவரும் சமம் என பதிலளித்தார். தமிழகத்தில் பாஜக வேரூன்றும் என சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே கணித்துச் சொன்னவர் Advani. வாக்கு வங்கி அரசியலில் திமுக, அதிமுக என இரண்டு கட்சிகள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தினாலும் தமிழகத்தில் பாஜகவுக்கான ஆதரவு பெருகி வருகிறது என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலேயே Advani கூறினார். அவரது கருத்து உண்மை என்பதை அண்மைக்கால தேர்தல் முடிவுகள் உணர்த்துகின்றன. இளமையிலிருந்து முதுமை வரை தமது வாழ்க்கை முழுவதையும் நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்தவர் Advani. அவரை பெருமைப்படுத்தும் வகையில் இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு Advaniக்கு வழங்கப்பட்டது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.